Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் ஒரு Lunch Box Recipe தான் செய்ய போகிறோம். நம்ம வீட்டில் சக்கரை பொங்கல் செஞ்சுருப்போம், வெண்பொங்கல் செஞ்சுருப்போம். ஆனால் இந்த மாதிரி செளராஷ்டிரா ஸ்பெஷல் தக்காளி பொங்கல் செஞ்சுருப்பீங்களா? வாங்க எப்படி ஈஸியாக செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி தேங்காய் சட்னியோடு குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. செய்கிறதும் ஈஸி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி தக்காளி பொங்கல் செய்கிறதுக்கு ஒரு குக்கர் எடுத்து அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய் சேர்த்த வேண்டாம். 2 பட்டை சேர்த்திட்டு ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு சேர்த்திக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை. இது நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பூண்டு, இஞ்சி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கின பிறகு 2 வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், அப்போ தான் இந்த பொங்கல் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். சௌராஷ்டிராவில் இந்த பொங்கல் தான் வந்து எந்த ஹோட்டலுக்கு போனாலும் கிடைக்குமாமா. எங்கள் பசங்க அங்கெல்லாம் போயிட்டு வந்து இந்த மாதிரி சொன்னாங்க. 3 பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம் காரத்துக்கு. பச்சை மிளகாய் வெங்காயம் வந்து நல்லா வதங்கின பிறகு நம்ம ஒரு அளவான சைஸ், மீடியம் சைஸ் தக்காளி வந்து நாலாக கட் பண்ணி போட்டு பியூரியாக அடிச்சுட்டு வந்துடலாம். தக்காளி பொடியாக கட் பண்ணி போடுறத விட இந்த மாதிரி பியூரியாக அடிச்சுட்டு வந்து சேர்த்துறது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இந்த தக்காளி அடிச்சுட்டு வந்து அந்த பியூரி சேர்த்தி பச்சை வாசனை போகிற வரையிலும் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ 1/4 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ஒரு பிஞ்சுக்கு வந்து கரம் மசாலா சேர்த்தி அந்த பச்சை வாசனை போகிற வரையிலும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரையிலும் வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வதக்கி விட்டு செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம எப்போ போல் வீட்டில் நம்ம செய்யக்கூடிய தக்காளி சாதம் தான் இது. அங்கே வந்து பொங்கல் அப்படின்னு சொல்கிறாங்க, பச்சரிசியில் செய்வாங்க. நான் வந்து இன்றைக்கி சீரக சம்பாவில் தான் செய்ய போகிறேன். இப்போ ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான மல்லி இலைகள் வந்து சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயிலேயே நல்லா வதங்கினா தான் நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு நம்ம ரைஸ் எவ்வளவு எடுத்துருக்கிறோமோ அதே அளவுக்கு வந்து 1:2 ரேஷியோவில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் வந்து பச்சரிசியில் செய்கிற மாதிரி இருந்தால் நல்லா கொல கொலன்னு இருக்கும், குழஞ்சி இருக்கும், அதுதான் பொங்கல் மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து பொங்கல் மாதிரி செஞ்சால் சாப்பிட மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் உதிரியாக வேணுங்கிறதுனால 1:2 ரேஷியோவில் தண்ணி ஊற்றிட்டேன். நீங்கள் வந்து ஒரு 2.5 டம்ளர் ஊற்றிக்கோங்க. ஒரு டம்ளருக்கு 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றும் போது நல்லா குழஞ்சி வரும். இப்போ நம்ம சுத்தப்படுத்தி வச்சுருக்கக்கூடிய ரைஸ் சேர்த்தியாச்சு. இது வந்து சீரகச்சம்பா.
நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஃபஸ்ட்டே அளவாக போட்டுட்டேன். நெய் வந்து இதுக்கு ஊற்ற வேண்டாம். உங்களுக்கு விருப்பப்பட்டிங்கன்னா நெய் ஊற்றிக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா வத்துற வரையிலும் நல்லா கலந்து விட்டுடலாம். ஓரளவுக்கு 50% வந்து குக்கான பிறகு நம்ம குக்கருடைய லிட்டு போட்டுக்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் தண்ணி நல்லா வற்றி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் குக்கருக்கு வந்து நம்ம லிட்டு போட்டு வெயிட் போட்டு விட்டுடலாம். ரெண்டே ரெண்டு விசில் வந்த பிறகு தானாக ரிலீஸ் ஆன பிறகு நம்ம பார்க்கலாம். வா, கம கம வாசனையாக இருக்குது. அந்த ஏலக்காய் சோம்பு கொஞ்சம் தான் நம்ம சேர்த்தணும், வாசனையாக இருக்குது. இந்த மாதிரி உதிரியாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் உங்களுக்கு வந்து கொஞ்சம் குழஞ்சு வேணும்னா தண்ணி கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. இப்போது ஒரு தட்டுக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதுக்கு காம்பினேஷனாக வந்து நீங்கள் தேங்காய் சட்னி அல்லது தக்காளி சட்னி, புதினா சட்னி, சாம்பார் கூட வச்சு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். குருமா வேணாலும் சேர்த்திக்கலாம். உருளைக்கிழங்கு குருமாவில் வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஆனால் தேங்காய் சட்னி தான் அருமையாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி மல்லி இலைகள் நிறையா சேர்த்தி தேங்காய் சட்னி செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.